தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரபுகளை மீறி உறுதிமொழி ஏற்றுள்ளதாகவும் இந்திய அரசியல் சட்டத்தின் பெயர்கள் ஹிந்தியில் இருப்பதால் அனைவரும் உச்சரிக்க முடியாது என புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி கோவையில் பேட்டி. கோவை குனியமுத்தூர் அடுத்த பொதிகை இல்லத்தில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், கள்ளக்குறிச்சியின் கள்ளச்சாராயம் உயிரிழப்பு விவகாரம் தொடர்ச்சி, நீட் தேர்வு குளறுபடி, விவசாயிகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்புகள் மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேசினார். அப்போது பேசிய அவர், கள்ளக்குறிச்சி உயிரிழப்பு விவகாரம் 63 பேர் உயிரிழந்துள்ளனர். இதன் உண்மையை கண்டறிய அரசியல் கட்சிகள் பல்வேறு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் கோரிக்கை சட்டமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவின் கோரிக்கை ஏற்க வேண்டும். 63 பேர் உயிரிழப்பு குறித்த விவாதிக்க வேண்டும். அதிமுக சஸ்பெண்ட் திரும்ப பெற வேண்டும். முழுமையான விவாதம் தான் சரியான பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். முதல்வர் கவலை கொள்வது மட்டும் போதாது, நிரந்தர தீர்வு வேண்டும். புதிய தமிழகம் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு ஒன்றே தீர்வாகும். வருகின்ற ஜூலை 6ஆம் தேதி மதுவிலக்கு குறித்து ஆலோசனை கூட்டம் என் தலைமையில் நடைபெற உள்ளது. அதில் பங்கு பெறும் அமைப்புகள் குறித்து விரைவில் தெரிவிக்கின்றேன். நாடாளுமன்றத்தில் இல்லாத மரபுகளை தமிழகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் ஏற்படுத்தியுள்ளனர். உறுதிமொழி தாண்டி ஒரு சிலர் பெயர்கள் முழக்கம் எழுப்பியுள்ளனர். பாலஸ்தீனம், இந்து ராஷ்டிரம் போன்ற முழக்கம் வருவதற்கு காரணமாக அமைத்துள்ளதாக குற்றச்சாட்டு வைத்தார். கோடிக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாற்ற நிலை இருக்கக்கூடாது. இப்போது உள்ள தேர்தல் அமைப்பு கலைக்கப்பட வேண்டும். சட்டத்தின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் இருக்க வேண்டும். நீட் தேர்வை முதலில் ஆதரித்தவன் நான். ஆனால் வணிக நோக்கில் செயல்பட தொடங்கி உள்ளது. ஆனால் மாணவர்களின் உண்மையான திறமை அடிப்படையில் செயல்பட வேண்டும். நீட் தேர்வில் மோசமான நிலை உருவாகி உள்ளது. நீட் பயிற்சி நிலையங்கள் விதிமுறைகள் மீறி செயல்படுகின்றன. நீட் தேர்வுகளில் வெற்றி பெறுபவர்களின் புகைப்படங்களை தடை செய்ய வேண்டும். நீட் தேர்வில் கோடிக்கணக்கில் செலவு செய்வதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆங்கிலத்தில் இருந்த சட்டங்கள் ஹிந்தியில் உள்ளது. அனைத்து மொழி பேசும் மக்கள் பேசும் அளவிற்கு இதை வழிவகை செய்ய வேண்டும். சட்டத்தின் பெயர்கள் ஹிந்தியில் அனைவரும் உச்சரிக்க முடியாது. வழக்கறிஞர் கோரிக்கைகள் நியாயமானது.
கொண்டிருப்பார். எனவே கவலை மட்டும் போதாது, அது நிரந்தரமாக தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இதில் ஏதோ ஒரு சதி இருக்கிறது அல்லது சதி வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்பதையெல்லாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அது விவாதத்தில் தான் எல்லா விதமான கருத்துக்களையும் பல்வேறு அரசியல் கட்சிகள் எடுத்து வைக்க முடியும். எல்லா ஆதாரங்களையும் அவர்கள் வெளியில சொல்ல முடியாது, சட்டமன்றத்திலும் சொல்லக்கூடும். எனவே அதற்குண்டான வாய்ப்பை நல்குவது ஒன்றுதான். எதிர்காலத்தில் இது போன்ற பிரச்சனைகள் எதுவும் தமிழகத்திலே நடக்காமல் இருப்பதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காணும் வழிமுறைகளை வகுப்பதற்கும் ஏதுவாக இருக்கும்.
மேலும் தமிழகத்தில் இப்பொழுது கடந்த ஒரு வார காலத்துக்கு மேலாக கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு மட்டுமே தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நேற்றைய முன்தினம் நாங்களும் தமிழ்நாடு எங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தனித்து பார்க்காமல் இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே தொடர்ந்து பல்வேறு பத்தாண்டுகளாக ஏறக்குறைய 30-40 வருடங்களாக இருந்து வரக்கூடிய